வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கொதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நீ ஏன் சாக வேண்டும் பார்ப்பதற்கு முன் சில பல விஷயங்கள், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து திருச்செந்தூரில் வந்து இருபத்தொன்னாந்தேதி நிலாசோறு பெளர்ணமி திருவிழா ஜூன் இருபத்தி ஒன்று சாயந்தரம் ஐந்து மணிக்கு கடலார்த்தி. ஏற்கனவே சொன்னது போல் இந்த வாட்டி உணவு வந்து கடலார்த்தி எங்கே கொடுக்குறோமோ அது பக்கத்தில் ஏதாவது பண்ணி தான் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ கவனம் இருக்கட்டும். வரக்கூடியவர்கள் வந்து டம்ளர், அப்புறம் கப்பு, கப்புக்கு பதில் வந்து சாரி டம்ளர், தட்டு கட்டாயம் எடுத்துருவாங்க. இந்த வீட்டிலேருந்து பண்ணிட்டு வர ஐட்டம்ஸ் வேண்டாம். ஏன்னா அது ஊசி போயிடுச்சுன்னா அது வந்து யாருக்காவது உடம்பு தீங்கு கொடுத்துடக்கூடாது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிங்க. பஞ்சாமிர்தமும் வேண்டாம், ஏன்னா எல்லாருமே வேஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அதோட அருமை தெரியல மக்களுக்கு. ஸோ பஞ்சாமிர்தமும் வேண்டாம். சிப்ஸு, முறுக்கு, லட்டு அது போல் இருந்தாங்கன்னா நம்ம கொடுக்கலாம். பழங்கள் வேண்டாம். அப்புறம் வந்து நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் சப்போஸ் பிளேட் உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஒரு பத்து பிளேட் இருக்கிற பிளேட்னா நம்ம வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரெகுலராக வரவங்களுக்கு நம்ம பிளேட் கொடுக்கலாம். சப்போஸ் வாங்க வசதி இல்லை அப்படின்னு சொன்னால். ஸோ கவனம் இருக்கட்டும். ஸோ இருபத்தோராந்தேதி காலையில் ஆஸ் யூஷுவல் வந்து ஒன்பது மணிக்கு வந்து ஒன் செகண்ட் ஒன்பது மணிக்கு மலைப்பார்வதி கோயிலில் அன்னப்பிரசாதம் நிகழ்வு துவங்கும். ஸோ மலைப்பார்வதி முடிச்சுட்டு அங்கே காலைல ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். சரி, நீங்கள் மதிய சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு கூட நல்லா மற்ற கோயில்கள் ஏதாவது போகணும், வேறு ஏதாவது எங்கன்னா குளிக்கணும், ஆற்றுல குளிக்கணும்னா குளித்து பத்திரமா வந்துட்டு பத்திரமா குளித்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு திருச்செந்தூர் வந்து சேருங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. திருநெல்வேலியில் வந்து நவ திருப்பதி நவ கைலாயம் அப்படின்னு இருக்குது. பொதுவாக அந்த நவகிரகத்தை எனக்கு நம்பிக்கை இல்லை. மக்கள் வந்து அந்த இந்த நவகிரகம் வந்து கும்பகோணம் பக்கம், தஞ்சாவூர் பக்கம், அந்த மாயவரம் பக்கம்லாம் ஃபேமஸ் ஆனவுடனே பெருமாளையே வந்து நவகிரகத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, சிவனையும் நவகிரகத்தில் கொண்டு வந்துட்டாங்க. இவங்க நவ திருப்பதி ஒன்று, நம்ம ஆட்கள் நவ கைலாயம்னு ஒன்று. இது ரொம்ப அந்த நவ திருப்பதி நவ கைலா கைலாயத்துக்காக நான் சொல்லலை, ஆனால் எல்லாமே பிரசித்தி பெற்ற கோவில்கள். நான் ஒரு பெரிய டூரே போயிருக்கேன். ஸோ நீங்கள் லைஃப்பில் வந்து என்றைக்கெல்லாம் என்றைக்காவது வாய்ப்பு இருக்கும்போது ஒரு முறை நவ திருப்பதி கோயில் போங்க, நவ கைலாயம் கோயிலையும் அப்படியே சேர்ந்து பார்க்கலாம். அதே போல் நாங்குநேரி வானமாமலை தோத்தாத்திரி பெருமாள் ரொம்ப விசேஷமான கோவில், திருக்குறுங்குடி ரொம்ப விசேஷமான கோயில். இப்போ மலைக்கு அனுமதிக்கிறதில்ல நம்பியை பார்க்குறதுக்கு. திருச்செந்தூர் போகிற வழியில் the important temple அப்படின்னு சொன்னால் ஆழ்வார் திருநெல்வேலிக்கூடிய நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம் தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் அதை பார்க்கறதில்ல. ஆழ்வார் திருநெல்வேலியில் உட்காந்து அந்த காப்பி குடிச்சு வராங்க, ஃபில்டர் காஃபி. ஸோ முடிஞ்சால் அதுக்கும் போயிட்டு வாங்க. அது டூர்னு வர்றதுனால நான் சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ரெண்டாவது வந்து இந்த ஜாதகம் டார்ச்சர் பெரிய டார்ச்சராக இருக்குது. நே நேற்றுலாம் வந்து கரூரில் வந்து ஒரு திருமண வீட்டில் நிறைய பேர் பேசுனாங்க, ஜாதகம் வந்து பொருந்துதான், ராகு கேது சுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இனமே வந்து ஜாதகத்தால் அழிய போகுது. கல்யாணம் ஆகாமல் பொண்ணு வந்து அப்படியே ஐம்பது வயசு வரைக்கும் வச்சுக்க வேண்டியதான், பையனு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் அவன் எங்கேயாவது காசி ராமேஸ்வரம் போய் அங்கே உட்கார வேண்டியதான். இதே போல் ஒரு இந்த ஜாதகம் ஜாதகம்னு சொல்லி தன் லைஃப்பை தொலைச்ச நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அளவோடு எது இருந்தாலும் வச்சுங்க. அதாவது ஒரு அது ஒரு பெரிய மூட நம்பிக்கையாக மாற்றி இப்போ அந்த குழந்தைங்களை பரிகாரத்துக்குன்னே சுற்றுற மாதிரி நீங்கள் பண்ணி அவங்க அந்த கல்யாண எண்ணமே வேண்டான்ற அளவுக்கு கொண்டு போயிடாதீங்க. ஸோ அது கவனம் இருக்கட்டும். அண்டு மூணாவது விஷயம் வந்து இந்த திருமணம் பண்ணுற வயசில் பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை வீடுன்னு பார்க்கும்போது இந்த நம்ம மக்களுக்கெல்லாம் என்ன ஒரு கேடுகெட்ட பழக்கம் வந்துருச்சுன்னா, மாப்பிள்ளை சிகரெட் குடிக்கிறானா, தண்ணி அடிக்கிறானா, அவனுக்கு வேறு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா, அதை பார்க்கணும். அந்த குடும்பம் வந்து சண்டை போடுமா போடாதா, நல்லா தான் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பாங்களா, அவங்க கடனில் இருக்காங்களா கடனில் இல்லையா, இதெல்லாம் பார்க்கலாம், தவறு கிடையாது. தான் தான் ஒரு கால் வந்து மூணாவது விஷயம், அந்த பையன் வந்து நல்ல பையன், எந்த காதல் போன்ற விஷயங்களில் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்ல குடும்பம். ஒரு காலம் அந்த வீட்டில் கடன் இருந்தால் கூட நம்ம பொண்ணு போகிற நேரம் அந்த கடன்லாம் அடைஞ்சிரும்னு நினச்சி பொண்ணை கொடுக்கணும். அப்புறம் அதை விட மோசமான விஷயம் என்னென்னா, பையனுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையா தான். சொந்த வீடு இருந்தானே இல்லாட்டின இப்போ ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கி வீடை கட்டிட்டு கல்யாணம் ஆனப்புறம் அந்த வீடை விற்றுட்டா உங்கள் பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போயிடுவீங்களா? ஸோ அந்த சொந்த வீடு கான்செப்ட்லாம் விட்டுருங்க. நாம் நல்ல எண்ணத்தோடு நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா பண்ணி கொடுத்தோன்னா அந்த அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் பொண்ணு உங்கள் மாப்பிள்ளை சூப்பராக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. ஊரில் வந்து எல்லாம் சொந்த வீடு இருக்கா, அந்த பொண்ணோடைய அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்களா, அப்போ இந்த பொண்ணும் ஓடி போயிடும், இந்த குடும்பம் நடத்துக்கிட்ட குடும்பம், இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுட்டு யாரோ வீட்டில் ஒருத்தர் பண்ண தப்புக்காக கல்யாணம் ஆகணும்னு நினைக்கக்கூடிய அந்த பெண்ணையோ அந்த வீட்டில் இருக்க பையனையோ வந்து அந்த லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. அவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஸோ இது நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு நல்ல நல்ல பிள்ளைகள்லாம் இருக்காங்க, பொண்ணு பையன்லாம். அந்த ஃபேமிலிலாம் முழுக்க முழுக்க ஜாதகம், நம்ம ரெண்டு சொந்த வீடு, பெரிய கார், பெரிய பங்களா, போகும்போது ஒரு மண்ணும் வரப்போகல, காதிருந்து ஊசி கூட நம்ம கூட வரப்போகலன்னு இன்னும் இந்த பணத்தை நோக்கி பெரிய லெவலில் பிரயாணப்பட்டிருக்க யாருக்கும் இன்னும் புரியலை. இங்கே எல்லாமே பணம், பையனும் பொண்ணும் கல்யாணன்றது வந்து பிஸ்னஸாக தான் பார்க்கப்படுது. ஸோ இது வருத்தத்துக்குரிய விஷயமா பார்க்குறேன்.
நேற்றெலாம் வந்து நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. புலம்பி தள்ளிட்டாங்க இந்த ஜாதகத்தோடைய கொடுமையால், ஜாதக இந்த அளவுக்கு அவங்கள பாடாப்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு விஷயம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். திரும்ப அவர் அரசியல்வாதி அப்படின்னும் போது, நீ அரசியல்வாதி எங்கே நின்னாலும் ஜெயிக்கணும், தனி செல்வா கூட இருக்கணும், அது அவருக்கு இருக்குது, அது நம்முடைய மேட்டர் இல்லை. அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் நின்ன இடத்துல ஜெயிச்சார், அவர் வந்து ரியல் அரசியல்வாதிக்கான குணம் இருக்குன்றதெல்லாம் அப்பாற்பட்டு அவருடைய லைஃப் ஸ்டைல் இப்போ பார்க்குறேன். கடந்த ஒரு வருஷமாக அவர் ஜெயிலில் இருக்கார். அவரை அரெஸ்ட் பண்ணப்போ அவருக்கு வந்து எண்பது பர்சன்ட் பிளாக்கு. யோசிச்சு பாருங்கள், அவர் விமானத்தில் போகிறாரு, எப்போவுமே சென்சிட்டிவான profile, E B and excise department, சிஎம்மோட direct இன்ட்ராக்ஷனு, நிறைய கன்சியூமர் குடிகாரர்கள் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது அவருடைய இது. அதில் அவர் பணம் வாங்கினார், பணம் வாங்கலை, இதெல்லாம் என் மேட்டர் கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப ப்ரெஷரைஸ் ஜாப். அப்போ அவர் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு இடி ரைடு இல்லாமல் இருந்ததுன்னா அவர் பாட்டு ஃப்ளைட்டில் போய்ட்டுருப்பார், அவர் பாட்டு காரில் போய் வேகமாக போகிற வருவார், ஏதாவது பண்ணிகிட்டே இருந்திருப்பார். ஒரு கால் அவர் ஏதோ வெளிநாட்டுக்கு போகிறாரு, இல்லை ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ளைட்டு, அவருக்கு இருந்த எயிட்டி பர்சன்ட் பிளாக்குக்கு ஹார்ட்டு அட்டாக்கு வந்திருந்ததுன்னா அவர் இறந்து போயிருக்கணும். ஆனால் அவரை வந்து காலி பண்ணணும்னு நினச்சி அவர் அவருக்கு எதிரிகள்லாம் அவர் சேர்ந்து அவருக்கான ஒரு ஒரு சதி வலையை பின்னி அவரை வந்து உள்ளே போடுறாங்க, ஜெயிலில் போடுறாங்க. அப்படின்போது ஜெயிலில் போடும்போது தான் அவருக்கு தெரியுது அவருக்கு எயிட்டி பர்சன்ட் பிளாக் உண்மையிலே இருக்குது, அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பேப்பரில் படித்தது, டிவியில் பார்த்தது. விஷயம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ தான் கெட்டவனாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க, தானங்கள் பண்ணுவது வந்து நீங்கள் அதாவது திருடி பண்ணுற தானம் வந்து நிலைக்குமானா, செந்தில் பாலாஜியை காப்பாற்றுனது அவரோட தானம் தான். நான் புரிஞ்சுங்க, நான் திரும்ப அவருக்கு நான் வக்காலத்து வாங்கலை, அவர் அவர் நல்லவர் கெட்டவர் நான் சர்டிஃபிகேட் கொடுக்கல. அவரை வந்து அவரும் அவங்க அம்மா அப்பா பண்ண புண்ணியம் வந்து அவரை உயிரோடு வச்சுருக்கு. இப்போ நாளைக்கு அவர் வந்து நாளைக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆறு மாதத்தில் ஆட்சி கலையலாம், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஎம்கேவோட சப்போர்ட் எடுத்துகிட்டு ஆட்சி தொடரலாம். எது நடந்தாலும் அவர் வெளில வந்துடுவார். ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸோ ஒன் இயருக்குள்ளே வரப்போகிறார், அதில் டவுட்டே கிடையாது. அவர் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவருக்கு ஒரு பெரிய லைஃப் டைம் இருக்குது. அவர் வந்து ஒரு ஒரு வருஷமான இறந்து போயிருப்பார் ஆட்டோமேட்டிக்காக. அவர் இந்த மன இந்த அவருக்கு உடல்நிலையில் எந்த பிரச்சனையுமே இல்லை. யார் போய் வந்து பிஸியாக இருக்கும்போது ஹெல்த் செக்கப் பண்ண போகிறா? அவர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தவர். அவரை வந்து உயிர் காப்பாற்றுனது பார்த்திங்கன்னா அவருடைய எதிரிகள் தான். அப்போது கடவுள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நீங்கள் ஜெயிலில் இருந்தாலும் கொடுப்பாரு. நீங்கள் வந்து உங்கள் உயிரை எடுக்கணுன்னும் போது நீங்கள் என்ன தான் மருத்துவ மருத்துவமனைக்குள்ளே இருந்தாலும் உயிர் எடுக்கிறதுக்கு வந்து அவருக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. ஸோ இந்த இடத்துல இவர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவரை காப்பாற்றுறது அவரோட தானம் தர்மம் தான். அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம நானோ நீங்களோ கேடு கெட்டவங்களாக இருக்கலாம், நல்லவங்களில் ரொம்ப ரொம்ப மோசமானவங்களாக இருக்கலாம், இருந்துட்டு போங்க. எப்படி வேணால் எப்படி வேணால் எவனா வாழ்ந்துட்டோம், அது அவன் அவன் தலையெழுத்து அவன் பார்த்துக்கிட்டோம். ஆனால் தான தர்மங்கள் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், படிப்பு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்கள்.
என்ன நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, நான் வேத பாடசாலைக்கு பண்ணுறேன்ட்டு. அது பண்ணுறதுக்கு பிராமணர்கள் இருக்காங்க, அது போதும். நீங்கள் போயிட்டு வந்து ஒரு நான் பிராமணாக வந்துட்டு நீங்கள் வேத பாடசாலைக்கு பண்ணணும்னு நமக்கு ஒன்றும் புரிய போகிறதில்ல. அங்கே என்ன நடக்குது நம்ம நம்பிலாம் கொடுக்க மாட்டோம். ஐயர் ஏமாத்துறான்னு நினச்சி தான் நம்ம கொடுப்போம், அது தேவையில்லை. இன்ஸ்டன்ட் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், இப்போ குழந்தைகளுக்கும், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு, பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்கள். ரெண்டாவது, எல்லா கோவிலையும் அன்னதானம் நடக்கும். கவர்மெண்ட் அன்னதானத்தெலாம் விட்டுருங்க. அது என்ன ஒரு சிறந்த கோயில்கள், இப்போ ஷீரடி கோயில், அப்புறம் நம்ம ஊரில் பழனி, அது திருப்பதி வெங்கடாச்சலபதி, திருச்செந்தூர் மாதிரி வெகு சில கோயிலில் தான் சிறப்பாக இருக்குது. பழனிலாம் the ultimate. எல்லா கோயிலும் அப்படி கிடையாது. அது பொதுமக்களாக முன் வந்து இப்போ தைப்பூசத்துக்கெலாம் வந்து சாப்பாடு போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த திண்டுக்கல் ரோட்டில் போனால் அவ்வளோ சாதத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அரடிக்கு அரடி ஒருத்தர் சாப்பாடு போட்டுட்ருப்பான். அப்படிலாம் வேஸ்ட் பண்ணாமல் அது போல் மக்கள் முன் வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா கோயிலும் அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட கோயிலில் பௌர்ணமி, அமாவாசை, ஏதோ ஒரு நாளை உருவாக்கி அதை வந்து அன்னப்பிரசாதம்ன்ற நிகழ்வை துவங்குங்க. அது உங்களுடைய தலையை காக்கும், உங்கள் தமையனையும் காக்கும், உங்கள் தலைவரையும் காக்கும், உங்கள் தலைவியும் காக்கும், உங்கள் தாயையும் காக்கும், உங்கள் தந்தையும் காக்கும், உங்கள் குடும்பத்தை காக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்துங்க. அப்போது இந்த டைட்டில் சொல்லிவிட்டு, அப்போ நீ ஏன் சாக வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ நான் அதுக்கு அந்த கேள்விக்கு காரணம் என்னென்னா, இப்போ ஒரு சாதாரண கவுன்சிலர் இருக்காங்க, ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர் இருக்காங்க, அப்புறம் எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, சிஎம் இருக்காங்க, அப்புறம் கேபினெட் மினிஸ்டர் இருக்காங்க, டெப்டி கேப் கேபினெட் மினிஸ்டர்ஸு, அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, பிரசிடென்ட் இருக்காங்க. நிறைய ப்ரொஃபைல் இருக்குது கீழேருந்து மேலே வரைக்கும். இதில் லஞ்சம் வாங்காத வாங்குகிற ஆட்களை பற்றி நான் பேசவே இல்லை. லஞ்சம் வாங்காத ஆட்களை பற்றி நான் பேசலை. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் எல்லாம் லஞ்சம் தான் வாங்குறாங்க. நம்மளை ஏமாற்றி சுரண்டி வாழ்கிற அவனே உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாக வேண்டும்? அதே போல் குடித்து விட்டு தாய், சொந்த தாயை இப்போ இன்றைக்கி ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கான். ஒரு பத்து நாள் முன்னாடி சொந்த அப்பனை கொலை பண்ணியிருக்கான், சொந்த அக்காவை கொலை பண்ணுறான், சொந்த தம்பியை கொலை பண்ணுறான், சொந்த அண்ணனை கொலை பண்ணுறான், சித்தப்பா கொலை பண்ணுறான், மாமாவை கொலை பண்ணுறான். இப்போ இந்த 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 போல் அயோக்கிய பேரில் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாக வேண்டும்? மூன்றாவது, நீங்கள் வந்து ஒரு வண்டிக்கு போய் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு லைசன்ஸ் வாங்கணும், நம்ம வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸு இது ரினிவல் வேணும், இல்லை நம்ம வண்டி புதுசாக வந்து புக்கிங் பண்ணுறதுக்கு புது வண்டி எடுத்திருக்கோம், பார்த்தா நீங்கள் வந்து அந்த கார் கம்பெனிலே வந்து இவ்வளோ பணம்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டால் பிரேக் இன்ஸ்பெக்டர் கொடுக்கணும், ஆர்டிஓ கொடுக்கணுன்ட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அயோக்கிய பயலுக்கு இந்த பிரேக் இன்ஸ்பெக்டர், ஆர்டிஓ, இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது நான் லஞ்சம் வாங்காத ஆட்களை பற்றி நான் சொல்ல, அது போல் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். விஓக்கள், ஆர்ஐ, தாசில்தார், மக்களோட day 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 to day interaction உள்ளவங்க இருக்காங்க இல்லையா, தாசில்தார், டிஆர்ஓ, ஆர்டிஓ, கலெக்டர்ஸு எல்லாருமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்லாம் சொல்ல முடியாது. இது மாதிரி மக்கள் பணத்தையே வந்து எல்லா இடத்துலையும் உறிஞ்சிடும் போது, இப்போ வேணும் வந்து ஒரு டாஸ்மாக்கில் ஒரு சாராயத்தை, சாராயம் விற்கிறதே தப்பு, விற்கிற சாராயத்தை வந்து அந்த பில்லிங் அமௌண்ட் இருக்கும், நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பாட்டில் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இல்லை நூற்றி இருபது ரூபா விற்கிறான் பார்த்தீங்களா? அந்த வந்து வேலை உடம்பை வருத்தி கூலி வேலை செஞ்சுட்டு ஒருத்தன் வந்து வாங்குறான், அவங்ககிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபா பிடுங்குறாங்க பாருங்க அராஜகத்தோட. இன்ன வரைக்கும் அதுக்கு தீர்வு கிடையாது. இவங்களே உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாகணும்? நல்லா புரிஞ்சுங்க. அண்டு அது இவங்களாம் பார்த்தீங்கன்னா வேலை வேணும், கவர்மெண்ட் வேலை தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரமாக தவமாக இருந்து வரம் வாங்கி வந்த மாதிரி வருவாங்க. அவனுங்க கவர்மெண்ட்டு மாசான கொரோனா வந்தாலும் கோவிட் வந்தாலும் கால்ரா வந்தாலும் வந்து எது வந்தாலும் சம்பளம் கொடுக்குதுல்ல, வீட்டில் உட்காந்து சம்பளம் வாங்குறீங்கல்ல. ஆனால் நீங்கள் வந்து அந்த சம்பளத்தோடு நீங்கள் சந்தோஷப்படாமல் நீங்கள் செய்கிற வேலைக்கு எதுக்கு லஞ்சம் உங்களுக்கு? அதுவும் அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு இவங்க அடி இவங்களில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் லஞ்சம் தான். கேட்டால் எனக்கு சம்பளம் கம்மி, நான் என்ன பண்ணுறது? நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு போ. உனக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் பத்தலன்னா நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் காசியில் போய் பிச்சை எடு, ராமேஸ்வரத்தில் போய் பிச்சை எடு. ஏன் மக்கள்கிட்ட வந்து நிற்கிறீங்க? அதே போல் கலப்படம், ஃபுட்டில் வந்து கலப்படம் சொல்லி மாளாது, இதுதான்லாம் கிடையாது. டீ தூள் சாதாரணமாக டீ கடையில் டீ குடிச்சிங்கன்னா அது வந்து கலப்படத்தூள் தான் மெஜாரிட்டி ஆஃப் கடையில். நம்பர் ரெண்டு, பெட்ரோல் பங்க்கில் டீசல் பங்க்கில் ஒரு கலப்படம் அப்படின்றது வந்து எனக்கு இனவெட்டிபிள் ஆகி போச்சு பெரும்பான்மையான இடங்கள்ல. நம்ம ஊரில் இப்போ கம்மியாக இருக்குது, நிறைய செக்கிங்லாம் இருக்கிறதுனால. சில இடங்கள்ல அது மீட்டரில் அடிப்பாங்க, ஒரு லிட்டர்னா அது பாயிண்ட் நைன் லிட்டர் தான் வரும். அது போலலாம் சில இடங்கள் உண்டு. சில இடத்துல மண்ணெண்ணெய் கலக்கிறதுலாம் கோயம்புத்தூர்லாம் அதை நிறைய பார்த்துருக்கேன் நான். இது மாதிரி அயோக்கிய பயல்கள் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாக வேண்டும்? அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய உயிரை வந்து அழிக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா போதை மருந்து, அப்புறம் சாராயம் விற்கிறது, மது, அப்புறம் புகையில விற்கிறது. அவன் நல்லா தெரியும் வந்து இன்னைக்கு கூட நான் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மூணு பேர் போதை மாத்திரை விற்றுருக்காங்க. அவங்க வந்து பிளேடை முழுங்கிட்டாங்கன்னா வந்து அவங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்தது வந்து போலீஸ் வந்து ஒரு செக்கிங்காக, அவங்க ஹெல்த் இதுக்காக வந்திருக்காங்க. அங்கே வந்து அவங்க சீனை போட்டு இந்த பிளேடெலாம் முழுங்கி பெரிய ரக ரகலை பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பிளான் பண்ணி அவங்க ஊர் ஆட்கள் மயிலாப்பூர்லேருந்து வந்து அடித்து ஒரு திருநங்கையெல்லாம் சேர்ந்து அடித்து உடச்சிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் உண்மையிலே வந்து இந்த இந்த சமூக இதெல்லாம் சொல்லக்கூடாது. என்னது தனி மனித நீதி, தனி மனித பாதுகாப்புலாம் சொல்லாமல் அவனெல்லாம் சுட்டு கொல்லணும், அந்த தலையில் அவனெல்லாம் சுட்டு கொல்லணும். இதெல்லாம் வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இதெல்லாம் அராஜகத்தை உச்சக்கட்டம். அதாவது மக்கள் வரி பணத்தில் வாங்கி நடத்தப்படக்கூடிய நட நடக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை உடைக்கிறான்னா யாரோட பணம் அது? நம்மளுடைய பணம். இவனுக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? போலீஸ்க்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். ஆனால் நம்ம ஊரில் இல்லை, அது நம்ம செப்பரேட் கதை. இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது போல் அயோக்கிய பயல்களை உயிரோடு இருக்கும்போது நாம ஏன் சாகணும்? மது விற்கிறவன் உயிரோடு இருக்கான், புகையில விற்கிறவன் உயிரோடு இருக்கான், சாராயம் விற்கிறவன் உயிரோடு இருக்கான், சரக்கு விற்கிறவன் உயிரோடு இருக்கான், கட்டிங் விற்கிறவன் உயிரோடு இருக்கான், கள்ள சந்தையில் வந்து இது இது போன்ற போதைப் பொருட்களை விற்கிறவன், போதை மாத்திரை, ப்ரௌன் சுகரு, என்னெல்லாம் you name it, கஞ்சா எல்லாமே விற்கிறவன் உயிரோடு இருக்கான். இதை வந்து பண்ணிட்டு அராஜகம் பண்ணணும் உயிரோடு இருக்கான். நாம் வந்து ஏன் சாகணும்னு நினைக்கிறோம்? நம்மக்கிட்ட வந்து இந்த குவாலிட்டி கிடையாதுல்ல. அப்போ நான் உயிரோடு இருந்து தான் ஆகணும். அண்டு ஏன் இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம ஊர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களை தெய்வமாக வணங்குவோம். ஆனால் அப்படி வணங்கக்கூடிய பூமியில் அதே பெண்களை வைத்து விபசாரம் பண்ணக்கூடிய விபச்சாரம் என்ற ஒரு தொழிலும் நடந்துகிட்ருக்கு. அவனுங்களாம் உயிரோடு இருக்காங்களே, அப்போ நீ ஏன் உயிரோடு இருக்கக்கூடாது? நீ ஏன் சாகணும்னு ஆசைப்படுற? நீ ஏன் சாகணும்? நீ அதுக்கான கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டு நீ தூங்க போங்க. அதே போல் வாடகை வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரச்சனை. கரண்ட்டு பில்லு என்னவோ அதை வாங்கலாம். ஆனால் வந்து கரண்ட்டு பில்லு அஞ்சு ரூபா ஒரு யூனிட்டுக்குன்னா இவன் பதினஞ்சு ரூபா போடுவான். கொடுத்தா கூட இல்லைன்னா போன்ட்டு. இது போல் அயோக்கியர்கள் இருக்காங்க. ரெண்டாவது வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க. இது கொங்கு மண்டலத்தில் உண்டு. அந்த பணம் வந்து ஏதாவது ஆக்ஷன் பண்ணால் வீட்டுக்கு எடுத்துன்னு வரக்கூடாது. ஏதோ வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க, கக்கூஸ் பக்கத்தில் வைங்க, இல்லை வெளியில் வராண்டாவில் வச்சு கொண்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமையாளர்கள்லாம் அந்த ஊரில் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாகணும்னு கேட்குறேன். நீங்கள் சாகிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் பேக்கு ஒரு பாம் பிளாஸ்ட்டு, சாமி கும்பிட போயிருக்கானுங்க. அதை முஸ்லீம் தீவிரவாதிகள் வந்து கன் ஷூட்டு, இவங்க ஏற்கனவே வந்து ஒரு ப்ராப்ளம் பண்ணவங்க தான். ஒம்பது பேர் செத்து போயிட்டான். மத வெறி, இஸ்லாத் வந்து மத வெறியை வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு மதமாக, எவ்வளோ அன்பை ஒரு அன்பை வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு மதம். இவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு குரானில் அதை சொல்லிருக்கு இதை சொல்லியிருக்குன்ட்டு வன்முறையை வந்து ஆயுதமாக எடுத்துக்கிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் போத்து. இது வந்து முஸ்லீம்ஸ்குள்ளேயே வந்து ப்ராப்ளம் இருக்குது. சன்னி ஷியா ஒருத்தன் இன்னொருத்தனை கொல்றது. அதே போல் கிறிஸ்தவர்களுக்குள்ள ப்ராப்ளம் இருக்குது, ஹிந்துக்களுக்குள்ளே ப்ராப்ளம் இருக்குது. இவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ட்டு ஜாதி வெறி. ஹிந்துன்னு வரும்போது நம்ம மத வெறி இல்லாமல் ஜாதி வெறி, மதம் டு மதம் டு மதம், Hindu to Muslim, Muslim to Hindu, Hindu to Christian, Christian to Muslim, Christian to Hindu, இதெல்லாம் மதவெறி ஒரு பக்கமாக விட்டுருவோம். இன்னொரு பக்கம் ஜாதி வெறி, அவனை வெட்டுறது, நான் ஏன் ஜாதி தான் பெருசு, நீ என்ன, நான் வந்து கீழ் ஜாதி என்ன வெட்டிட்டியா, நான் உன்னை வெட்டுறேன், நீ என்ன பெரிய மண்ணாங்கட்டி பெரிய ஜாதி. இது போல் ஆட்கள் வெட்டிட்டு சாவரம்லாம் உயிரோடு இருக்கும்போது, கொலை பண்ணுறவன் உயிரோடு இருக்கும்போது, அநியாயத்துக்கு துணை போகிறவன் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாகணுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நான்வெஜ் கடை வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த கடை ரொம்ப இன்றைக்கும் வந்து அந்த கடையில் போய் சாப்பிட்னா குடிகாரர்கள் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த கடையில் அந்த கடை எப்படி வந்து பணக்கார கடையாச்சுன்னா ஃபுல் பாயில் அங்கே வந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர் சாப்பிட்லாம் அட் அ டைமு. ஃபுல் தண்ணியில் வருவாங்க. வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு இடம் கிடைச்சா போதாத இடத்துல பில்லு நான் மூவாயிரத்தி எட்நூறுபா வருதுன்னு வச்சுங்களேன். அவன் அந்த பையன் நாலாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லுவான். உடனே அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவனுக்கு ஏன்னா போதையில் நல்லா கொடுத்த எல்லா ஐட்டமும் கிடச்சிது, அந்த சிக்கன் கிடச்சிது, மட்டன் அது கிடச்சிது, அது கிடச்சிது, எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக பில்லு மூவாயிரத்தி எட்நூறுபா தான் இருக்கும். ஓனருக்கு அறுபது பர்சன்ட்டு, சப்ளையருக்கு நாற்பது பர்சன்ட். இப்படி வளர்ந்த கடை தமிழ்நாட்டில் உண்டு. இப்படிப்பட்ட அயோக்கிய பயல்களை உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாகணும்னு நான் கேட்குறேன். நீ சாவறதுக்கான ரீசன் என்ன புரிஞ்சுங்க. அண்டு நிறைய பேர் வந்து இந்த தண்ணீர் வந்து அதோட அதோட அருமை தெரியல. தான் வீட்டு கக்கூஸ் தண்ணியை வந்து டேரெக்டாக ஆற்றுல நல்லா அருமையாக ஓடுற ஆற்றுல ஓடுறது. எங்கள் ஊர் தாமிரபரணியை கெடுத்து வச்சுருக்கானுங்க அயோக்கிய பயல்க. அதே போல் இந்த சாய நீர், சாயப்பட்டறை நீரை வந்து திருப்பூர் ஈரோடு வட்டாரத்தில் அந்த மண்ணையே மலடாக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈரோடு பெல்ட்டில் வந்து அதிகமான கேன்சர் வர்றதுக்கு காரணமே இந்த மண்ணை மலடாக்கிய விஷயந்தான். இதுக்கு முழுக்க முழுக்க சாயப்பட்டறை தான். இங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும். திருப்பூரில் பண்ணக்கூடிய பனியனையும் ஜட்டியும் பனிய சட்டையும் வந்து யூரோப்பில் மற்ற ஊரில் பண்ண முடியாதா? ஏன்னா அவனுக்கு தண்ணீரை பற்றிய சிக்கனம், தண்ணீர் எந்த அளவுக்கு முக்கியன்ற அறிவு இருக்கின்றது. நமக்கு இல்லை. நமக்கு பணம் வந்தால் போதும், பணம் வந்தால் போதுன்ற நம்ம அந்த மண்ணை மலடாக்கக்கூடிய விஷயம் பண்ணுறதுனால தான் நிறைய தற்கொலைகளும் நிறைய பிரிவுகளும் இது சார்ந்த தொழில்கள் இருக்கவங்க இது தவறாக அந்த தொழிலை பண்ணவங்களுக்கு லைஃப்பில் நடக்குது. ஸோ இவனே உயிரோடு இருக்கும்போது இந்த தண்ணீரை மாசுபடுத்துகிறான். தண்ணீர் தாய்ப்பாலோட ரொம்ப பெருசுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தண்ணீரை மலடாக்குறான், தண்ணீரை அசிங்கப்படுத்துகிறான், அவமானப்படுத்துகிறான், கேவலப்படுத்துகிறான். இவனுங்கெல்லாம் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாக வேண்டும்? அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கேன் சென்டர் அநியாயங்கள் ரொம்ப ஜாஸ்தி. பெரும்பான்மையான ஸ்கேன் சென்டர் ஆரம்பிச்சுட்டு ஒரு டாக்டர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தாருன்னா ஆயிரம் ரூபாய் அந்த ஸ்கேன் சென்டருக்கு ஆயிரம் ரூபாய் ரெஃபர் பண்ண டாக்டருக்கு. எம்பிபிஎஸ், எம்டி, எம்ஆ, எஃப்ஆர்சிஎஸ்லாம் படிச்சுட்டு படித்த படிப்புக்கு ஃபீஸ் வாங்கிக்கோ, எனக்கு இவ்வளோ வேணும்னு கேட்டு வாங்குறது எப்படி? நம்பி இந்த ஸ்கேனுன்னு ஒருத்தன் நம்பி எடுத்துகிட்டு போகிறான், இல்லாதவன் ஏதோ அடமானத்தை வச்சு கொண்டு போகிறான், எல்லாமே இருக்கப்பட்டவன் இல்லை. அவங்ககிட்ட போய் வந்து ஒரு நீ வேலை பார்க்காம ஐம்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குறேன்னா உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் நீ விளங்குவியா? இது போல் டாக்டர்ஸ்லாம், டாக்டர்லாம் கடவுளோட மேலே. அப்போது இது போல் அயோக்கிய பயல்கள் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாக வேண்டும்? அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது. நிறைவான விஷயம் வந்து இந்த வக்கீல்கள் நிறைய இடத்துல ப்ராப்ளம். வக்கீல்கிட்ட போகக்கூடாது. வக்கீல்கிட்ட போயாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், ஒரு டைமில் நல்லபடியாக போயிட்டுருக்கும்போது திடீர்னு நம்ம வக்கீல் ஆப்போசிட் வக்கீலோடு சேர்ந்துருவான். நமக்கு கே கோர்ட்டில் நம்ம தோற்றுருவோம். ஆனால் நம்ம வக்கீலுக்கு வர வேண்டிய பணம் ஐம்பதுக்கு அறுபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வந்துடும். இது நிறைய இடங்கள் நடந்திருக்கு. என் லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன், எனக்கு வேண்டப்பட்டவங்க லைஃப்பில். அப்போ இது போல் ஒரு ஒரு சட்டத்தை வந்து காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு வக்கீல்கிட்ட இருக்குது. இது போல் ஏமாத்துகிற வக்கீல்லாம் உயிரோடு இருக்கும்போது, எல்லா வக்கீலும் நான் சொல்லலை, இது போல் வக்கீல்கள் அமைப்பில் இது போல் ஒரு பத்து பேர் இருப்பான் நூறு பேரில் அப்படின்னா அவனே உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் சாகணும்? அப்போது நம்ம சாகிறதுக்கான எந்த அர்த்தமும் இந்த பூமியில் கிடையாது, அதுக்கான அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வாழ்கிறதுக்கான வழியை பாருங்கள். நீ ஏன் வாழணுன்றதை நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.